சட்டவிரோத மதுபானம் தொடர்பான தகராற்றில் மூன்று பேர் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, வவுனியாவில் தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து விழுந்து நபர் ஒருவர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அம்பலாந்தோட்டை மாமடல எனப்படுகின்ற பகுதியில் நேற்றைய தினம் ஆறு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியதில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இரவு வேளையிலே ஆறு பேர் கொண்ட கும்பல் மூவர் மீது கூரிய ஆயுதத்தினால் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக காயமடைந்த மூவரும் உடனடியாக அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் அவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு கொலை செய்யப்பட்ட மூவரின் வாய் மற்றும் கழுத்தில் கூரிய ஆயுதத்தினால் வெட்டப்பட்ட காயங்கள் இருப்பதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருப்பதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இவ்வாறு கொலை செய்யப்பட்ட மூவரும் மாமடல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும், அது தவிர சட்டவிரோத மதுபானம் தொடர்பான மோதலிலே இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாகவும், அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை செய்துவிட்டு தப்பிச் சென்ற ஆறு சந்தேக நபர்களும் மாமடல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஒன்பது, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என்றும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியிலே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து சட்டவிரோத மதுபானங்கள் தொடர்பாக தென்னிலங்கை பகுதியில் அதிகளவான மோதல்கள் இடம்பெறுவதும் அதன் தொடர்ச்சியாக கொலைகள் இடம்பெறுகின்ற சம்பவங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது தவிர இலங்கை முழுவதும் தற்பொழுது சட்டவிரோத மதுபானம் என்பது அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான சம்பவத்திற்கு பின்னணியில், அதாவது இந்த கள்ளச்சாராயத்தை பெரும்பாலான நபர்கள் நாடுகின்றார்கள். காரணம், மதுபான சாலைகளில் விற்கப்படுகின்ற மதுபானங்களின் விலைகள் கடுமையாக ஏறி இருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் குடிக்கு அடிமையானவர்கள் அந்த மதுபானங்களை அந்த விலைக்கு கொள்ளளவு செய்ய முடியாததால் கள்ளச்சாராயம் எனப்படுகின்ற ஊர்களில் மற்றும் நகரங்களில் வடிக்கப்படுகின்ற அந்த சாராயத்தை நாடுகின்றார்கள். இதனால் கள்ளச்சாராயம் தொடர்பாக பெரிய ஒரு வர்த்தகம் ஒவ்வொரு பகுதிகளிலும் உருவாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இரு தரப்புக்கிடையிலே மோதல்கள் நடக்கின்ற சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. மற்றொரு செய்தியாக, வவுனியாவில் தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து நிலை தடுமாறி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் இருக்கின்ற தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி நபர் ஒருவர் திருத்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்த நிலையில் படுகாயமடைந்தார். அதன் தொடர்ச்சியாக உடனடியாக அவரை வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபர் என்று தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.